திருமணத்திற்கு பின் மணப்பெண் ஏழு நாட்கள் நிர்வாணமாக இருக்கும் சடங்கை கொண்ட கிராமத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் திருமணம் என்பது ஒரு சுப நிகழ்வு என்பதையும் தாண்டி கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டின் அடையாளமாக இருக்கிறது. திருமணம் இரண்டு தனி நபர்களை மட்டுமல்ல, இரண்டு குடும்பத்தையும் இணைக்கிறது. இது குடும்பங்கள், சமூகங்கள் மற்றும் பழங்கால பழக்க வழக்கங்களை ஒன்றிணைக்கும் ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்தியாவில் ஒவ்வொரு பிராந்தியத்திலும் திருமணம் வெவ்வேறு வடிவங்களில் நடைபெறுகின்றன. அவை நாட்டின் வளமான கலாச்சாரம் மற்றும் சமூக பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கின்றன. இந்தியா பல மதங்களுக்கு தாயகமாக செயல்படும் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. ஒவ்வொரு மதத்திலும் திருமணத்தின் போது மணமகனும் மணமகளும் அவர்களது குடும்பத்தினரும் பின்பற்றும் விதிகள் மற்றும் மரபுகள் உள்ளன. இதில் சில மரபுகள் நம்ப முடியாத அளவுக்கு வினோதமானவையாக தான் உள்ளன. இந்தியாவில் ஒரு கிராமத்தில் மணப்பெண்கள் திருமணத்திற்கு பிறகு ஆடை அணிய மாட்டார்கள் என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஊடக அறிக்கையின்படி இமாச்சல பிரதேசத்தில் திருமணத்திற்கு பிறகு மணப்பெண்கள் சில நாட்களுக்கு ஆடை அணியக்கூடாது என்ற ஒரு பாரம்பரியம் உள்ளது. இந்த வினோதமான மற்றும் தனித்துவமான பாரம்பரியம் இமாச்சல் பிரதேசத்தில் மணிகரன் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள பினி கிராமத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. பினி கிராமத்தில் திருமணத்திற்கு பிறகு மணப்பெண்கள் ஏழு நாட்கள் ஆடைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு விசித்திரமான பாரம்பரியம் உள்ளது. இந்த சடங்கினை அந்த கிராமவாசிகள் வலுவான நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் கடைபிடிக்கின்றனர். மேலும் இந்த நேரத்தில் மணமகனும் மணமகளும் பிரிந்திருக்க வேண்டும் என்றும் ஒருவருக்கொருவர் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுது. இந்த தனித்துவமான திருமண பாரம்பரியத்துடன் கூடுதலாக பினி கிராமத்தில் உள்ள சாவான் மதத்தில் மற்றொரு தனித்துவமான வழக்கத்தையும் கடைபிடிக்கின்றனர். ஐந்து நாட்களுக்கு கிராமத்தில் உள்ள பெண்கள் துணிகளை அணிவதை தவிர்ப்பது ஒரு பழங்கால வழக்கமாக கடைபிடித்து வருகின்றனர். பினி கிராமத்தில் உள்ள இந்த பாரம்பரியம் பல நூற்றாண்டுகள் பழமையானது மற்றும் ஒரு வலுவான நம்பிக்கையில் வேரூன்றியும் உள்ளது. கிராமத்தை தீய சக்திகளிடமிருந்து பாதுகாக்க ஆடைகளை அணியாமல் இருப்பது நீண்ட காலத்திற்கு முன்பே தொடங்கியதாக கூறப்படுகிறது. பெண்கள் தங்கள் ஆடைகளை களைந்த பிறகு தங்கள் மாண்பை காப்பாற்ற கம்பளி பட்டாக்களை பயன்படுத்தியுள்ளார்கள். ஒட்டுமொத்தமாக பினி கிராமத்தில் வசிப்பவர்கள் மிகவும் கட்டுப்பாடான வாழ்க்கையையே வாழ்ந்து வந்துள்ளனர். இருப்பினும் காலப்போக்கில் கிராமத்தில் உள்ள சில இளைய தலைமுறை பெண்கள் இந்த பாரம்பரியத்தை மாற்றி இந்த நிகழ்வின் போது மிகவும் மெல்லிய ஆடைகளை அணிவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் வயதில் மூத்த பெண்கள் இன்னும் திருவிழாவின் போது நிர்வாணமாக செல்லும் பாரம்பரியத்தை பின்பற்றுகிறார்கள் என்றும் சொல்லப்படுது. இதன் மூலம் இந்த பாரம்பரியம் இன்னும் அவர்கள் மத்தியில் பின்பற்றப்படுகிறது என்று நம்மால் அறிய முடிகிறது.